கால தரிசனம், இது உண்மையின் எண்ணங்கள். வணக்கம் எமதருமை உறவுகளே, கால தரிசனம் நிகழ்ச்சியின் ஊடாக உங்களை நாம் இந்த நேரம் அதிலேயே சந்திப்பதில் எங்களுக்கு சந்தோஷம். இன்றைய கால தரிசனம் நிகழ்ச்சியிலும் பல விடயதானங்களை நாம் இன்றைய பார்வையில் தர இருக்கின்றோம். முக்கியமாக இப்போது வாட்டி வதைக்கின்ற இந்த வெப்பம் சார்ந்த பிரச்சனைகள் தொடர்பாக நாம் பார்வையிட இருக்கின்றோம். வாருங்கள், சென்று பார்வையிடலாம். முன்னெப்போதும் இல்லாத வகையில் தற்போது வெயில் வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கிறது. இந்த ஆண்டில் எல் நினோவின் தாக்கம் வரலாற்று ஆபத்தை ஏற்படுத்தும் என்று புவியியலாளர்களும் சூழலியலாளர்களும் எச்சரித்திருந்த நிலையில் இந்த எச்சரிக்கைகளை விடவும் மேலானதாகவே அதன் ஆபத்து அம்சங்கள் அதிகரித்திருக்கின்றன. கிராமப்புறத்தில் வசிக்கும் மக்கள் பசுமைசார் சூழலால் வெயிலின் தாக்கத்தில் இருந்து ஓரளவு தப்பித்து கொண்டாலும் நகரப்பகுதியின் கதையோ அதோ கதிதான், அதோ கதிதான். பல்வேறு தேவைகளுக்காக நகர பகுதிகளை நாடும் அப்பாவி பொதுமக்களும் அடித்தட்டு மக்களும் காய்ந்து கருவாடாகி வலுவிழந்து பலமிழந்து நடந்து திரியும் காட்சிகளை இப்போது இலகுவாக காண கிடைக்கிறது. வெப்பத்தின் தாக்கம் தவிர்க்கப்பட முடியாததுதான். ஆனால் வெப்ப தாக்கத்திலிருந்து எம்மவர்களை காப்பாற்ற வழி இல்லையா என்கின்ற கேள்வி இதயத்தின் ஒரு மூலையில் துருத்தவே செய்கிறது. இங்குதான் தாகசாந்தி நிலையங்கள் அமைத்தல், தண்ணீர் தொட்டிகள் நிறுவுதல், தண்ணீர் தட்டுப்பாடான பிரதேசங்களுக்கான இலவச குடிநீர் விநியோகம், நிழல் குடைகள் அமைத்தல், வெப்பத்தை உண்டாக்கும் நோய்களுக்கான இலவச மருத்துவ முகாம்களை நடத்துதல் போன்ற அறப்பணிகளின் அவசியம் மேல் எழுகிறது. தொண்டு நிறுவனங்களின் பணிகளும் வர்த்தக நிறுவனங்கள் மேற்கொள்ளும் அறப்பணிகளும் ஒரு சமூகத்துடன் இரண்டர கலந்தவை. ஒரு சமூகம் கல்வியிலும் கலைகளிலும் கலாச்சாரத்திலும் இடர்பாடுகளின் போதும் நேரானதும் சீரானதுமான பாதையில் பயணப்படல் வேண்டுமாயின் தனியார் நிறுவனங்களினதும் தொண்டு நிறுவனங்களினதும் வகி பங்கு அங்கு தவிர்க்க முடியாததும் கால தேவையானதுமாகும். இது உலக நியதி. வெறுமனே அரசு திணைக்களங்களாலும் அரசு நிறுவனங்களாலும் மட்டும் அறப்பணிகளை சமூக நலன்சார் செயற்திட்டங்களை மேற்கொள்ள முடியாது.
நிதி ஒதுக்கீடு, ஆளணி போன்ற ஏகப்பட்ட சவால்களை இந்த பணிகளின் போது சந்திக்க வேண்டியிருக்கும். ஆதலால் தான் அரசு நிறுவனங்களின் இயலுமைக்கு அப்பாற்பட்ட வகி பங்கு இந்த விடயங்களில் எதிர்பார்க்கப்படுகின்றதுடன் அது தவிர்க்கப்பட முடியாததாகவும் இருக்கிறது. மூன்று தசாப்தங்களுக்கு மேலாக போர் தின்ற பூமியான வடக்கிலும் கிழக்கிலும் மேற்கொள்ளப்படுகின்ற அநேகமான அறப்பணிகள் புலம்பெயர் உறவுகளின் நிதி பங்களிப்பில் மேற்கொள்ளப்படுகின்றனவே அன்றி ஒரு முறையான பலமான நிறுவனமயப்படுத்தப்பட்ட கட்டமைப்பு இங்கு இல்லை. இது ஒரு பெரும் குறை. நிறுவனமயப்படுத்தப்பட்ட அந்த கட்டமைப்பு இருந்திருந்தால் எல் நினோ வெப்பம் மற்றும் அதீத மழை போன்ற இடர்பாடுகளில் இருந்து மக்களினதும் நாட்டினதும் மீட்சி மிக இலகுவில் வசப்படும் விடயமே பொருளாதார சீர்திருத்தங்கள் முதல் தற்காப்பு சீர்திருத்தங்கள் வரையில் எண்ணற்ற திட்டங்களை இந்த வெப்ப காலத்தில் செயற்படுத்தியிருக்கலாம். ஆனால் அறப்பணிகளுக்கும் தாயகத்தில் நிலை பெற்றிருக்கும் ஏராளமான தனியார் நிறுவனங்களுக்கும் நிதி நிறுவனங்களுக்கும் கொஞ்சமும் தொடர்பில்லா நிலையே காணப்படுகிறது. கொஞ்சமும் தொடர்பில்லா நிலையே காணப்படுகிறது. அந்த வகையிலே வலுவிழக்கும் வரையில் காத்திருந்து கொன்றுண்ணும் பிணம் தின்னி கழுகுகளை போன்றுதான் இங்குள்ள பல தனியார் நிறுவனங்களினதும் செயற்பாடுகள் அமைந்திருக்கின்றன. இயற்கை இடர்பாடுகளால் அதிகம் பாதிக்கப்படும் கனடா, தென் அமெரிக்கா போன்ற நாடுகளில் வர்த்தக நிறுவனங்களின் அறப்பணிகளே அந்த நாடுகளையும் மக்களையும் பல்வேறுபட்ட இடர்பாடுகளிலிருந்து தூக்கி விட்டு கொண்டிருக்கின்றன. கனடாவின் பிரிட்டிஷ் கொலம்பியாவில் கடந்த வருடம் ஏற்பட்ட உலகின் ஆகப்பெரும் காட்டுத்தீயின் போது உடுக்கை இழந்தவன் கை போல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு என்கின்றவாறாக வர்த்தக நிறுவனங்கள் செயற்படுத்திய அறப்பணிகளே அந்த பேரிடரிலிருந்து கனடாவை மீட்டெடுத்தன. இந்த கலாச்சாரத்தை மேற்கத்தைய பொருளாதார பண்புகளை இலங்கைக்குள் வளர்த்தெடுக்கும் போதுதான் நீடித்த அபிவிருத்தி என்பது சாத்தியமாகும். அதுவே இன்றைய காலத்தின் தேவையாகவும் இருக்கிறது. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற கால தரிசனமும் இந்த யதார்த்தத்தையே உங்களுக்கு உணர்த்தி செல்கிறது. ஆம், இதுவரை நேரமும் கால தரிசனம் நிகழ்ச்சியை நீங்கள் பார்வையிட்டிருந்தீர்கள். நமது அருமை உறவுகளே, கால தரிசனம் நிகழ்ச்சி இன்றைய நாளிலும் உங்களுக்கு சொன்ன அந்த யதார்த்தபூர்வமான அஹ், சமூகமயப்பட்ட அந்த கண்ணோட்டம் உங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ண மறக்க வேண்டாம். மீண்டும் மற்றும் ஒரு கால தரிசனம் வரும், நல்ல செய்தியை சொல்லும். அன்புக்குரிய நேய சொந்தங்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.